ஒருத்தர் மனசில் நிம்மதி இல்லாமல் உட்காந்துருந்தார். என்ன சார் விஷயம் அப்படின்னு விசாரித்தேன். அகலக்கால் வச்சுட்டேன், அதுதான் அவதிப்படுறேன்னார். விவரமாக சொல்லுங்கன்னு. வீடு கட்டணும்னு ஆரம்பித்தேன், வேலை பாதியிலே நிற்கிது, கையில் பணம் இல்லை அப்படின்னார். இது மாதிரி ஆசாமிகள் பல பேரை நீங்கள் பார்த்துருக்கலாம். இவங்கெல்லாம் சுலபமாக மன அழுத்தத்துக்கு ஆளாயிடுறாங்க. மன உளைச்சல், அதாவது ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிறோமே, அதுக்கு அடிப்படையான சில காரணங்கள் உண்டு. அதாவது மிகையாக திட்டமிடுதல் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான காரணம். நடைமுறை சாத்தியம் என்னங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு எந்த திட்டத்தையும் தீட்டணும், அப்போ தான் அது சரியாக வரும். ரெண்டாவது காரணம் என்ன தெரியுமா? ஒரே நேரத்தில் பல்வேறு செயல்களில் ஈடுபடுறது. தொலைபேசியில் பேசிக்கிட்டே கையில் இருக்கிற கடிதத்தை படிச்சுக்கிட்டே எதிரில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறவருக்கும் அப்பப்போ பதில் சொல்லிக்கிட்டு மனசில் பல்வேறு சிந்தனைகளை அப்படியே ஓட விட்டுக்கிட்டு இருக்கிறது, இதுவும் மன அழுத்தத்தை உண்டாக்குது. மூணாவது காரணம், எதுலேயும் வெற்றி மட்டும் எதிர்பார்க்குற ஒருதலைப்பட்சமான ஆர்வம். நாம் தொட்டதெல்லாம் வெற்றியாகவே முடியணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க ஏதாவது ஒன்றில் தோல்வியை கண்டா தோண்டு போயிடுறாங்க. எப்படியும் முடியலாம்ங்கிற எண்ணம் ஏற்கனவே நமக்குள்ளே இருந்துட்டுதுன்னா அந்த அவஸ்தை வராது. அதனால் அதுவும் நம்ம வளர்த்து கொள்ள வேண்டிய ஒரு குணம். மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு இன்னொரு காரணம், எதையும் வேகமாக செஞ்சுடணும் அப்படிங்கிற துடிப்பு. அந்த துடிப்பே மனசை அழுத்த ஆரம்பிச்சிடும். எந்த ஒரு காரியத்திலையும் தாமதமோ இடையூறோ ஏற்பட்டால் அதை பொறுத்துக்கிற மனப்பக்குவம் வேணும். அது இல்லாதவங்க அழுத்தத்துக்கு ஆளாயிடுறாங்க. சில பேர் வேலை வேலைன்னு எந்த நேரம் பார்த்தாலும் வேலையே கதின்னு கிடப்பாங்க. பொழுதுபோக்குக்கோ உடற்பயிற்சிக்கோ குடும்பத்தில் உள்ளவங்க அல்லது நண்பர்கள் கூட கலந்துரையாடவோ கொஞ்சம் கூட நேரம் ஒதுக்க மாட்டாங்க. இந்த சுபாவம் மன அழுத்தத்தை உண்டு பண்ணும். இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து விடுபடுறது எப்படின்னு யோசிக்கணும். வல்லுநர்கள் இது தொடர்பாக சில யோசனைகளை சொல்லி வச்சிருக்கிறாங்க. அது என்னென்னா, வாழ்க்கைங்கிறது பிரச்சனைகளால் பின்னப்பட்ட ஒன்று, அது எப்போவுமே முடிவடையாத ஒரு தொடர்கதை அப்படிங்கிறத முதல்ல நாம் புரிஞ்சுக்கணும். ஒரே நேரத்தில் ஒரு காரியத்தில் மட்டுமே நாம் கவனம் செலுத்தணும். அடுத்தவங்க காரியத்தில் தலையிடக்கூடாது. எதையும் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்மை நாமே கேட்டுக்க வேண்டிய கேள்வி ரெண்டு. ஒன்று, நான் சொல்ல போகிறது ரொம்ப முக்கியமானதா? ரெண்டாவது, நான் சொல்கிறத அவங்க கேட்கறதுக்கு ஆசைப்படுறாங்களா? நான் பேசுகிறதுக்கு அது சரியான நேரம் தானா? இதை யோசித்து பார்த்ததுக்கப்புறம் எதையும் பேச ஆரம்பிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வளைந்து போகிற சுபாவத்தை வளர்த்துக்கணும். நம்ம நேரம் விலை மதிப்பு இல்லாதது, அதை வீணாக்கக்கூடாது. சிரிக்க தெரியலன்னாலும் பரவாயில்ல, முகத்தில் கொஞ்சம் புன்முறுவலாவது காட்டணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அடுத்தவங்க ஏதாவது செஞ்சால் உடனே நன்றி சொல்ல மறக்கப்படாது. தினமும் கொஞ்சம் நேரத்தை தனிமையில் செலவு பண்ணணும். மன உளைச்சல்லிருந்து விடுபடுறதுக்கு 3 முக்கிய வழிகள் சொல்கிறாங்க.
அதை சுருக்கமாக ரெட்டு அப்படின்னு சொல்கிறாங்க, RED ஆங்கில எழுத்தில். அந்த முதல் எழுத்து R, அது என்னென்னா ரிலாக்ஸேஷன், அதாவது இடை ஓய்வு. ரெண்டாவது E வந்து எக்ஸர்சைஸ், உடற்பயிற்சி. மூணாவது டயட், திட்டமிட்ட உணவு முறை. அதனால் தியானம், மூச்சு பயிற்சி இதெல்லாம் வந்து இந்த இடை ஓய்வுக்கு வழிகள். எந்த வேலையையும் தொடர்ந்து செய்யக்கூடாது. எல்லார்கிட்டையும் கலகலப்பாக பழகணும். மாதத்துக்கு ஒரு நாளாவது குடும்பத்தோடு வெளியில் போயிட்டு வரணும். சுலபமான உடற்பயிற்சிகளை செய்யலாம். உடற்பயிற்சிங்கிறது நமக்காக நாம் செய்கிற ஒரு நீண்டகால முதலீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக. அளவோடு சாப்பிட்ணும், மெதுவாக சாப்பிட்ணும். இதெல்லாம் கொஞ்சம் மனசில் வச்சுக்கிட்டு நடந்துக்கிட்டால் மகிழ்ச்சியாக வாழலாம். அம்மாக்காரங்களுக்கு அடிக்கடி ஏற்படுற கவலை ஒன்று உண்டு. அதாவது குழந்தை சரியாக சாப்பிட மாட்டேங்குதே அப்படிங்கிற கவலை. இவங்கெல்லாம் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். குழந்தைகள்ங்கிறவங்க பெரியவங்க மாதிரி இல்லை. அவங்க கடிகாரத்தில் மணியை பார்த்துட்டு சாப்பிட்றதுக்கு உட்கார்ற ரகம் கிடையாது. பசிச்சா சாப்பிடுவாங்க, இல்லைன்னா விளையாடுவாங்க, அல்லது தூங்குவாங்க. அது புரியாமல் அவங்கள கட்டாயப்படுத்தி அல்லது மிரட்டி சாப்பிட வைக்கிறது ரொம்ப தப்பு. ஒரு 8 மாத குழந்தைக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை பசிக்கும். அந்த நேரம் பார்த்து சாப்பாடு கொடுத்தா அடம் பண்ணாமல் அது பாட்டுக்கு சாப்பிட்ரும். அதே குழந்தைக்கு ஒரு வயசு ஆகிறப்போ 4 மணி நேரத்துக்கு ஒரு தடவை பசிக்கும். இந்த வயசில் இயற்கையாகவே வந்து பசி வந்து குறைஞ்சிருக்கும். அது புரியாமல் என் குழந்தை முன்னாடி மாதிரி இப்போ சரியாக சாப்பிட மாட்டேங்கிறான் அப்படின்னு சில பேர் டாக்டர்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு விஷயம், ஒரு குழந்தைக்கு வயசு அதிகமாகிற வேகத்துக்கு உடம்பு எடையும் அதிகமாகிக்கிட்டே போகாது. உடம்பு எடை வந்து அதிகமாகிற வேகம் குறைஞ்சிக்கிட்டே வரும். 6 மாத குழந்தைக்கு ஒரு வாரத்தில் 150 கிராம் எடை கூடும். ஒரு வயசில் வாரத்துக்கு 71 கிராம் எடை கூடும். இது புரியாமல் அதிகமாக சாப்பாட்டை கொடுத்து குழந்தைய கஷ்டப்படுத்தக்கூடாது. ஏன்னா அளவுக்கு மீறின உணவு வந்து அஜீரணத்தை வந்து உண்டு பண்ணிவிடும். குழந்தைக்கு ஒரு தட்டில் கொஞ்சமாக ஆகாரத்தை வச்சு கொண்டுகிட்டு போய் கொடுக்கணும். மலை மாதிரி குவிச்சு வச்சா அதை பார்த்ததுமே பசி அடங்கி போயிடும். அடித்து மிரட்டி பயமுறுத்தி குழந்தைய சாப்பிட வைக்கிற பழக்கம் இருக்குது பாருங்கள், அதுக்கு வந்து ஃபுட் ஃபோர்ஸிங் அப்படின்னு பேர். இப்படி பண்ணுனா குழந்தைக்கு சாப்பாட்டில் விருப்பம் குறைஞ்சிரும், அதை கண்டாவே வெறுக்க ஆரம்பிச்சிரும். அது மாதிரி உளம் சார்ந்த பசி குறைவு, சைக்கோஜெனிக் அனோரெக்சியா, அது ஏற்படுமா. சாப்பாடுங்கிறதே ஒரு தண்டனை மாதிரி தோணும். குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரியான ஆகாரத்தை கொடுக்கணும். சத்து அதிகம் இருக்குங்கிறதுக்காக அதுக்கு பிடிக்காத ஆகாரத்தை கொடுத்து கட்டாயப்படுத்தக்கூடாது. குழந்தைகளுக்கு 2 வயசு ஆகிறப்போ இயற்கையாகவே வந்து எதிர்மறை குணம் உண்டாகும். அதாவது அந்த எதிர்மறையாக பேசுகிறது. இது மாதிரி சமயங்களில் நாம் என்ன சொல்கிறோமோ அதுக்கு நேர்மாறாக நடந்துக்கும். ஏட்டிக்கு போட்டி, சாப்பிட சொன்னால் விளையாட போவோம், விளையாட சொன்னால் சாப்பாடு கேட்கும். இதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும்.
குழந்தை சொன்ன பேச்சை கேட்கலேன்னு கோவப்படக்கூடாது. குழந்தை வளர வளர பிடிவாத குணம் வர்றது சகஜம். கேட்டதை வாங்கி கொடுத்தா தான் சாப்பிடுவேன் அப்படின்னு பிடிவாதம் பண்ணும். வாங்கி கொடுத்துட்றது தான் உத்தமம். நீங்களும் அதுக்கிட்ட பிடிவாதம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா கேட்டது கிடைக்கலையேங்கிற ஏமாற்றம் கூட குழந்தையோட பசியை குறைச்சிரும். கேட்டது கிடைச்சுட்டா பசி அதிகமாகும், கொடுத்ததை மளமளன்னு சாப்பிட்ரும். குழந்தைகளுக்கு கண்ட கண்ட நேரத்தில் சாப்பிட்றதுக்கு எதையாவது வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தால் சாப்பாட்டு நேரத்தில் சாப்பிடாம அடம் பண்ண ஆரம்பிச்சிடும். பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைங்க காலை உணவை சரியாக சாப்பிட மாட்டாங்க. அச்சம், அவசரம், பரபரப்பு இதெல்லாம் தான் காரணம். பள்ளிக்கு புறப்படுறதுக்கு ஒரு 3/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பாடு போட்டுருங்க, அது சரியாக போயிடும். படிக்கிற குழந்தைகள் உடல் சோர்வு, மனச்சோர்வு இது காரணமாக கூட சாப்பிட மறுக்கிறது உண்டு. இப்போ உதாரணமாக சாயந்தரம் விளையாடி விட்டு வீட்டுக்கு வந்ததும் சாப்பிட சொன்னால் வேணாம்பாங்க. இது உடல் சோர்வு. ரொம்ப நேரம் வீட்டு பாடங்களை செஞ்சு முடித்த கையோடு சாப்பிட சொன்னாலும் அவங்களால சரியாக சாப்பிட முடியாது. இது உளச்சோர்வு, அதாவது மனச்சோர்வு. இதை தவிர குழந்தைகளுக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டால் கூட சாப்பிட மறுக்கிறது உண்டு. சில மருந்து மாத்திரைகள் கூட பசியை குறைச்சிரும். அதனால் சரியாக தெரிஞ்சுக்கிட்டு குழந்தைகளை சாப்பிட வைக்கணும். அது புரியாமல் கையில் சாப்பாட்டு தட்டை வச்சுக்கிட்டு குழந்தைகளை விரட்டிக்கிட்டு அலையக்கூடாது. ஒரு சின்ன பையன் சொன்னான், எங்கள் அம்மா சாப்பாடு போடுறது தெரிஞ்சால் நான் உடனே வீட்டை விட்டு வெளியில் ஓடி போடுவேன் அப்படின்னா. ஏன் அப்படி பண்ணுறேன்னு கேட்டோம். எங்கள் அப்பா கூட அது மாதிரி தான் சார் பண்ணுவார் அப்படிங்கிறான்.
ஒரு ஊரில் ஒரு மனிதர் ஒருத்தர் வாழ்ந்துக்கிட்டு வராரு. அந்த மனிதருக்கு அவர் செய்கிற வேலையாகட்டும், அவர் செய்கிற தொழிலாகட்டும், எதுலேயுமே அவருக்கு சரியானபடி முன்னேற்றமே ஏற்படலை. அவர் ஒரு சில வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் அந்த வேலைகள் பிடிக்காமல் சில தொழில்கள் ஆரம்பித்தார். ஆனால் அதுலேயுமே நஷ்டப்பட்டுட்டார். இப்போ அவருடைய வாழ்க்கை எது நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற எண்ணம் அவர் மனசுக்குள்ளே வந்துடுச்சு. இப்படியே நம்மளுடைய வாழ்க்கை போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு தினம் தினம் வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டாரு. அந்த சமயம் அவருடைய ஊருக்கு ஒரு ஜென் குரு ஒருத்தர் வராரு. சரி, அந்த ஜென் குரு கிட்ட போயிட்டு ஏதாவது தீர்வு கிடைக்குமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜென் குருவை மீட் பண்ணுறாரு. அவர்கிட்ட போயிட்டு, ஐயா, என்னுடைய வாழ்க்கை இப்படியே போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயமாக இருக்குது. என்னுடைய வாழ்க்கையில் நான் எப்படியாவது முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நானுமே நிறைய வேலைகள் செஞ்சேன். அந்த வேலைகள் மூலமாக கொஞ்சம் பணம் சம்பாதிச்சேன். அந்த பணத்தை பயன்படுத்தி ஒரு சில தொழில்கள் கூட ஆரம்பித்தேன். ஆனால் அந்த தொழில்களை என்னால் சரியாக நடத்த முடியலை. கொஞ்ச நாட்கள்லேயே அந்த தொழிலை வந்து மூட வேண்டியதாயிடுச்சு. இப்படியே போய்கிட்டு இருக்க என்னுடைய வாழ்க்கை எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லாத மாதிரி இருக்குது. ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன்றாடி அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருந்த அந்த ஜென் குரு, இங்க பாருப்பா, நீ என்ன நிலைமையில் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புரியுது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய மனிதர்கள் இந்த மாதிரி நிலைமையில தான் இருக்காங்க. உன்னுடைய நிலைமையை புரிய வைக்கிறதுக்காக ஒரு சின்ன கதை ஒன்று சொல்கிறேன், அதை முதல்ல கேளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜென் குரு ஒரு கதை ஒன்று சொல்கிறாரு. அது என்னென்னா, ஒரு சமயம் ஒரு பெரியவர் ஒரு ஊர் வழியாக பயணம் மேற்கொண்டுக்கிட்டு இருக்காரு. அவர் அந்த ஊர் வழியாக நடந்து போய்கிட்டு இருக்காரு. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது வழியில் ஒரு 3 மனிதர்களை பார்க்குறாரு. அந்த 3 மனிதர்களும் பெரிய பெரிய கற்களை சின்ன சின்ன கற்களாக உடச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே இவருக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. என்னது இது, இவ்வளோ பெரிய கற்கள்லாம் உடச்சிக்கிட்டு இருக்காங்க, இங்கே ஏதோ பெரிய வேலை நடக்குது போல், என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த முதல் நபர்கிட்ட போயிட்டு, என்னப்பா இங்கே என்ன வேலை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாரு. அதுக்கு அந்த முதல் நபர், யாருப்பா நீங்கள், நாங்கள் இங்கே வேலை செய்கிற தெரியலையா, ஏன் தேவையில்லாமல் தொந்தரவு பண்ணுறீங்க, என்ன வேலை நடக்குது எதெல்லாம் எனக்கு தெரியாது, கல்லை உடைக்க சொல்கிறாங்க, நான் உடச்சிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான், தேவையில்லாமல் என்னை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக எரிஞ்சு விழுறாரு. அதை கேட்ட உடனே இந்த பெரியவருக்கு ஒரே அதிர்ச்சி தான். என்ன கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரை டென்ஷன் ஆகுறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அமைதியாக இப்போ இரண்டாவது நபர்கிட்ட போயிட்டு, என்னப்பா அங்கே என்ன வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, பெரிய பெரிய கற்கள்லாம் உடச்சிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாரு. அதுக்கு அந்த இரண்டாவது நபர் சொல்கிறாரு, ஐயா இங்கே என்ன வேலை நடக்குதுன்னு எனக்கு தெரியாது, எனக்கு இந்த வேலை ரொம்ப முக்கியம், தினம் தினம் இந்த கற்களை உடச்சி கொடுத்தனா எனக்கு கொஞ்சம் சம்பளம் கொடுப்பாங்க, அந்த காசை வச்சுக்கிட்டு தான் என்னுடைய வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கேன், என்னுடைய குடும்ப சூழ்நிலை வேறு வழி இல்லாமல் கல் உடச்சிக்கிட்டு இருக்கேன், மற்றபடி எனக்கு இந்த என்ன வேலை நடக்குதுன்னு எனக்கு தெரியாதுங்க ஐயா, சொன்ன வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சலிச்சுக்கிட்டு அவர் பதில் சொல்கிறாரு. சரி, இவருக்கு என்ன வேலை நடக்குதுன்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்களே, யாராவது சொல்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக அந்த மூன்றாவது நபர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட போயிட்டு, ஐயா நானும் இங்கே 2 பேர்கிட்ட கேட்டுட்டேன் இங்கே என்ன வேலை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, இங்கே என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் இந்த பெரிய பெரிய கற்கள்லாம் உடச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இந்த பெரியவர் கேட்ட உடனே அந்த மூன்றாவது நபர் நல்லா சிரித்த முகத்தோட, ஐயா அது ஒன்றும் இல்லை, இந்த இடத்துல ஒரு பெரிய சத்திரம் ஒன்று கட்ட போகிறோம். அந்த சத்திரம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இருக்கிற வழிப்போக்கர்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்துக்கு எந்த ஒரு கட்டிடங்களுமே கிடையாது. அதனால் இங்கே வழியில் நடந்து போகிறவங்க தங்கறதுக்கோ இல்லை மழைக்காலங்களில் நிற்கிறதுக்கோ எந்த ஒரு இடமுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து வழிப்பறி அப்புறம் திருடர்கள் தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் எங்கள் கிராமத்திலிருந்து இந்த வழியில் வர எல்லா மக்களுக்குமே பயன்படுற மாதிரி ஒரு சின்ன சத்திரம் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த சத்திரத்துக்கான காசு வந்து இந்த கிராம மக்கள் எல்லாமே சேர்ந்து கொடுத்துருக்காங்க. சரி, இந்த இவ்வளோ பெரிய நல்ல விஷயம், இது எல்லாமே ஒரு புண்ணியம் தரக்கூடிய ஒரு விஷயம். இந்த விஷயத்தில் என்னுடைய பங்களிப்பும் கொஞ்சம் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கற்களை உடச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க ஐயா.
இதுதாங்க நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக ரொம்ப அழகாக சிரித்த முகத்தோட அவர் செய்கிற வேலையை அந்த பெரியவர்கிட்ட சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே பெரியவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா அவர் செய்கிற வேலையை அவ்வளோ ஈடுபாடோடு செய்கிறாரு. அந்த செய்கிற வேலையினால் என்னென்ன நன்மைகள்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை கேட்டதுக்கப்புறமா அந்த பெரியவர் அந்த மூன்றாவது நபர்கிட்ட, இங்கே பாருப்பா, பக்கத்து ஊரில் ஒரு பெரிய பண்ணையார் ஒருத்தர் இருக்கார், அவர் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாரு. அதுக்கு அந்த மூன்றாவது நபர் சொல்கிறாரு, ஆ தெரியுங்க ஐயா, அவர் ரொம்ப பெரிய ஒரு மனிதர், ரொம்ப பெரிய ஒரு பணக்காரர் கூட. அவரை நான் நேரில் பார்த்ததில்ல, ஆனால் அவரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு அந்த பெரியவர் சொல்கிறாரு, அந்த பண்ணையார் வேறு யாரும் இல்லைப்பா, அது நான் தான். நானுமே ஒவ்வொரு கிராமத்துலேயுமே நிறைய கட்டிடங்கள்லாம் கட்டிக்கிட்டு இருக்கேன் மக்களுக்கு பயன் தர்ற மாதிரி. அதனால் உனக்கு விருப்பம் இருந்தால் இந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு என்னை வந்து பாரு. நான் இதுக்கப்புறம் கட்டுற அந்த கட்டிடங்கள் எல்லாத்துக்குமே உன்னை வந்து ஒரு மேற்பார்வையாளராக போடுறேன். ஏன்னா இந்த மாதிரி ஈடுபாடோட ரொம்ப மகிழ்ச்சியாக வேலை செய்கிற ஒரு மனிதர் தான் எனக்கு வேணும். நீ என் கூட இருந்தேன்னா கண்டிப்பாக நான் வந்து மக்களுக்கு பயன்படுற மாதிரி பலவிதமான விஷயங்களை செய்ய முடியும். உனக்கு விருப்பம் இருந்தால் இந்த வேலையை முடிச்சதுக்கப்புறமா என்னை வந்து பாருப்பா, உனக்கு நல்ல சம்பளம், தங்கறதுக்கான நல்ல இடம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வசதிகளுமே பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி அந்த மூன்றாவது நபர்கிட்ட இந்த பெரியவர் சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே அந்த மூன்றாவது நபருக்குமே ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த பண்ணையார் கூட போய் சேர்ந்துடுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து மக்களுக்கு பயன்படுற மாதிரி பல விஷயங்களை செய்கிறாங்க. இப்போ இந்த கதையை சொல்லி முடிச்சுட்டு அந்த ஜென் குரு அந்த மனிதர்கிட்ட, இங்கே பாருங்கப்பா, இப்போ இந்த கதையில் நான் 3 நபர்களை பற்றி சொன்னேன். இப்போ நீ சொல்லு, இந்த 3 நபர்களில் எந்த நபர்கள் வேலையாகட்டும் இல்லை தொழிலாகட்டும் அதில் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு அந்த மனிதர் சொல்கிறாரு, ஐயா இதில் என்ன சந்தேகம் இருக்குது, அந்த மூன்றாவது நபர் தான் கண்டிப்பாக எங்கே வேலைக்கு போனாலும் சரி இல்லை ஏதாவது தொழில் ஆரம்பித்தாலும் சரி அவர் தான் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கான காரணத்தை சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஜென்குரு கேட்குறாரு. அதுக்கு அந்த நபர் சொல்கிறாரு, ஐயா மற்ற 2 நபர்களுமே அதில் ஒருத்தருக்கு அந்த வேலை எதுக்கு செய்கிறாருனே தெரியாது, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தார். இரண்டாவது நபர் அவர் ஏதோ அந்த பணத்துக்காக மட்டுமே அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் அந்த மூன்றாவது நபர் அந்த வேலை எதுக்கு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு செஞ்சார். அது மட்டும் இல்லாமல் அந்த வேலையை அவ்வளோ ஈடுபாடோட அவ்வளோ மகிழ்ச்சியோடு செஞ்சுக்கிட்டு இருந்தார். அந்த மாதிரி இருக்கிற மனிதர்கள் கண்டிப்பாக அவங்க செய்கிற எல்லா வேலையையுமே அந்த மாதிரி இருக்கிற மனிதர்கள் அவங்க வேலையாகட்டும் தொழிலாகட்டும் எது செஞ்சாலுமே வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ ஜென் குரு சொல்கிறாரு, இங்கே பாருப்பா, நீ தேடி வந்த பார்த்தியா, அந்த கேள்விக்கான பதில் இதுதான். இப்போ நீயுமே வேலையாகட்டும் இல்லை தொழிலாகட்டும் எது செய்கிறதா இருந்தாலுமே 100% ஈடுபாட்டோட செய், ரொம்ப மகிழ்ச்சியாக செய். அப்படி செஞ்சினா கண்டிப்பாக உன்னுடைய வெற்றியையுமே யாருமே தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இது போல தாங்க நம்ம வாழ்க்கையிலுமே நாம் எந்த விஷயம் செஞ்சாலும் சரி, அந்த விஷயத்தை 100% ஈடுபாடோட நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி அந்த வேலைகளை செஞ்சோம்னா கண்டிப்பாக நீங்களுமே எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக எந்த ஒரு தொழில் ஆரம்பித்தாலும் சரி, கண்டிப்பாக அதில் வெற்றி பெறுவீங்க. அந்த வெற்றியை யாராலையுமே தடுக்க முடியாது.